சில வாரங்களுக்கு முன்பதாக நம்முடைய அருள்மிகு மாசாணியம்மன் கோயிலினுடைய குடமுழுக்கை மிக சிறப்பாக நடத்தி காட்டிய நம்முடைய அறங்காவலர் குழு தலைவர் திரு முரளி அவர்களை வருக வருக என்று வரவேற்பதிலே நாங்கள் பெருமிதம் கொள்கின்றோம். அவர் இந்த பொள்ளாச்சி திருவிழாவிற்கு தொடர்ந்து எல்லா வகையிலும் தன்னுடைய முழுமையான ஆதரவை கொடுத்து கொண்டே இருக்கின்றார். என்னிடம் எப்பொழுதுமே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, தம்பி என்ன வேலை நடந்துட்டு இருக்கு, எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு தொடர்ந்து கேட்டே இருப்பாங்க. உள்ளபடியே அவரும் இன்று நம்மோடு இருப்பது நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை. அவருக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை பொள்ளாச்சி திருவிழாவின் சார்பாக, பொள்ளாச்சி திருவிழா கமிட்டியின் சார்பாக இந்த நேரத்தில் வருக வருக என்று வரவேற்று நன்றியோடு உங்களை பாராட்டி இந்த இனிய வேளையிலே அவருக்கு ஒரு பொன்னாடையும் நினைவு பரிசையும் பொள்ளாச்சி திருவிழாவின் சார்பாக அளிக்க விரும்புகின்றோம்.
ஃபஸ்ட் மாயமே நடிச்சு வந்து க்ளோஸ் பண்ணிட்டு அப்புறம் தூக்கிட்டு போனாங்க.
Sir, centre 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 sir, centre தானே? சரி தானே.